அமெரிக்க வரலாற்றில் இதுவரை யாரும் செய்யாத நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கையை கையில் எடுக்கிறார் ஜனவரி இருபதில் அதிபராக பதவியேற்க இருக்கும் டிரம்ப். அரசாங்கத்தில் தேவையில்லாத துறைகள், அமைப்புகள், பிரிவுகள் அனைத்தையும் ஒழித்து கட்ட முடிவெடுத்துள்ளார். இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான அதிகாரிகள், ஊழியர்கள் வேலை இழப்பார்கள். ஆனால் அரசுக்கு மிகப்பெரிய அளவில் செலவு குறையும். எதையெல்லாம் காலி செய்வது என்பதை கண்டறிந்து பரிந்துரைக்க இரண்டு பிரபலமான நபர்களை ட்ரம்ப் நியமித்துள்ளார். ஒருவர் உலகின் பெரும் கோடீஸ்வரர் ElonMusk, இன்னொருத்தர் தொழிலதிபர் vivekRamasamy. Elon Musk X என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ட்விட்டரின் முதலாளி. எலக்ட்ரிக் கார் முதல் திரும்பி வரும் விண்கலம் வரை கண்டதையும் தயாரிக்கும் கம்பெனிகளின் சொந்தக்காரர். விவேக் இந்திய வம்சாவளி அமெரிக்கர். அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட ட்ரம்புடன் மோதியவர். அது சாத்தியமில்லை என தெரிந்ததும் ட்ரம்புக்கு ஆதரவை அறிவித்து அவர் பின்னால் நின்றவர். வேண்டாத துறைகளை எல்லாம் இழுத்து மூடினாலே அமெரிக்க அரசாங்கம் சிறப்பாக செயல்படும் என்று நீண்ட காலமாக சொல்லி வருகிறார் விவேக். ஹாலிவுட் படங்கள் மூலமாக உலகம் முழுவதும் பிரபலமான அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ விவேக் ஒழிக்க விரும்பும் அமைப்புகளில் முதன்மையானது. கல்வி இலாக்கா, அணுசக்தி கட்டுப்பாடு ஆணையம் ஆகியவையும் விவேக் லிஸ்டில் அடக்கம். நானும் விவேக்கும் செய்யப்போகும் வேலைகளை நினைத்தாலே நிறைய பேருக்கு குலை நடுங்கும் என்கிறார் ElonMusk. இந்த இரட்டையர்கள் அரசாங்கத்துக்கு வெளியே இருந்து வேலை செய்வார்கள் என்கிறார் ட்ரம்ப். அரசு சம்பளம், சலுகை எதையும் அவர்கள் பெறமாட்டார்கள் என்ற அர்த்தத்தில் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் இருவரும் நடத்தும் ஏராளமான நிறுவனங்கள் அரசாங்க வேலைகளுக்கான கான்ட்ராக்டுகளை நிறையவே எடுத்து செய்கின்றன. எனவே கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என சொல்லப்படும் இந்த முரண்பாடு சட்ட சிக்கலை உண்டாக்குமா என்று தெரியவில்லை. எலன், விவேக் இருவருமே அதி புத்திசாலிகள் என்பதால் அவர்கள் செய்யும் பரிந்துரைகள் உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம். அரசாங்கத்தையே தலைகீழாக புரட்டி போடுவது என்பார்களே, அந்த ரகம்.